சொப்பனங்கள் சொல்றதுக்கு முன்னாடி நான் ஃபர்ஸ்ட் ஒரு டிஸ்க்ளைமர் போட வேண்டியது இருக்கீங்க. பிசாசுனால சொப்பனம் கொடுக்க முடியாது. ட்ரீம்ன்றது அது ஒரு ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு, அது ஹோலி ஸ்பிரிட் தான் அதுக்கு ஓனர். அது ஒரு creative place. Devil cannot create anything. Bible ஒரு டெக்ஸ்ட் கூட பிசாசு இடத்துல இருந்து ட்ரீம் வரும் கிடையவே கிடையாது. இப்ப நீங்க கேட்கலாம், அப்ப நான் தூக்கத்துல சில காரியங்களை பார்த்தனே அது என்னன்னு கேட்கலாம். உங்க ஆவியின் மனிதன் வந்து சிசிடிவி கேமரா மாதிரி, அவனுக்கு உங்க சரௌண்டிங்ல என்ன இருக்குன்றத அவனால கேப்சர் பண்ண முடியும். சொப்பனத்துல நீங்க ஒரு பிசாசையோ இல்ல டீமானிக் ஸ்ட்ரக்சர் ஏதாவது பாக்குறீங்க அப்படின்னா you don't belong to that. பல பேர் அங்க அந்த இடத்துல கன்ஃபியூஸ் ஆறாங்க. டார்மெண்டிங் Dreams இந்த மாதிரி காரியங்கள்லாம் என்ன காமிக்குதுன்னா, இந்த இடத்துலலாம் ஆண்டவர் உங்க வாழ்க்கையில ஒர்க் பண்ணணும்னு நினைக்கிறார். Let me give an example. நீங்க ஜெபம் பண்ணிருப்பீங்க ஆண்டவர் கிட்ட, இந்த இடம் மட்டும் ஏன் ஆண்டவரே நகரவே மாட்டேங்குது என் வாழ்க்கையில. அன்னைக்கு ராத்திரி நீங்க தூங்கும் போது நீங்க பர்டிகுலரா ஒரு பர்சனையோ இல்ல ஒரு டீமனையோ உங்களால அந்த கனவுல பார்க்க முடியுதுன்னா ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, ஹே இதை என்கிட்ட விடு, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. You can live hundred percent life where there is no demon zone on your life.